அண்ணன் மூர்த்தி அவர்களை வசமாக எப்போது பிடிக்கப் போகிறார்கள் என்பதற்காக அமலாக்கத்துறை காத்திருக்கிறது. ஆனால் மூர்த்தி அவர் பிடிபட வேண்டியவர் என்று தான் நானும் பார்க்கிறேன். அந்த Saint Thomas Mount Yuvan Mary வழக்கில் அந்த டாக்குமெண்ட் ஒன்று உள்ளே சொருகப்பட்டது இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது டாக்குமெண்ட்டோ ஏதோ ஒன்று, ஆயிரத்தி நைன்டீன் டுவெண்ட்டி கிஃப்டாக தான் ஏதோ சம் டாக்குமெண்ட்டு நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல பதிவு செய்யப்பட்டதாக ஒரு ஆவணம் இப்போ சொருகுறாங்க.
இருபத்தஞ்சி டாக்குமெண்ட்டும் முப்பது டாக்குமெண்ட்டும் கிஃப்டாக கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு.
அதே மாதிரி டாக்குமெண்ட் ரெடி பண்ணி, நம்மகிட்ட கலர் ஜெராக்ஸ்லாம் டிஸ்பிளே பண்ணோன்னு நினைக்கிறேன், அதே மாதிரி டாக்குமெண்ட் ரெடி பண்ணி சொருகுறாங்க. இது பத்திரப்பதிவுத்துறை அதிகாரிகளோட உதவி இல்லாமல் இதை செய்ய முடியுமா? இதுவரை அதில் சம்மந்தப்பட்ட பத்திரப்பதிவுத்துறை அதிகாரிகளை அன்பு கைது செய்வதற்கு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. இப்போது புதிதாக ஒரு பிரச்சனை பத்திரப்பதிவுத்துறையில் கிளம்பி இருக்கிறது.
அடுத்ததாக ரெஜிஸ்ட்ரேஷன் சம்மந்தமாக வந்து அண்ணன் மூர்த்தி பக்கமும் வந்து போகல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
அண்ணன் மூர்த்தி அவர்கள் தமிழர், அவர் இதிலிருந்து தப்பிப்பதற்கு வாய்ப்பில்லை. அண்ணன் மூர்த்தி அவர்களை வசமாக எப்போது பிடிக்கப் போகிறார்கள் என்பதற்காக அமலாக்கத்துறை காத்திருக்கிறது. ஆனால் மூர்த்தி அவர் பிடிபட வேண்டியவர் என்று தான் நானும் பார்க்கிறேன். malathi இப்போ நம்ம சேனலுக்கெல்லாம் வரல, Saint Thomas Mount land, Yuvan Mary land நம்ம எக்ஸ்போஸ் பண்ணோம், ஞாபகம் இருக்கா?
ஆமாம், அதில் நிறைய கேரக்டர், நல்ல நல்ல ஸ்டோரி சார் அது.
ஞாபகம் இருக்கா? அருமையான ஸ்டோரியா,
ஆக்சுவலாக நான் பார்த்த ஸ்டோரியில் பெஸ்ட்டு, நிறைய த்ரில்லரு எல்லாமே இருந்துச்சு. புதுசாக ஒருத்தவங்க வருவாங்க ஃபாரின்லேருந்து, ரொம்ப நல்ல ஸ்டோரி அது.
ரைட்டுப்பா. அந்த யுவான் மேரி வழக்கில் ஒரு முக்கிய குற்றவாளியாக கைது செய்யப்பட்டவர் திரு மார்க்கஸ் ஜெயிலில் இருந்தார்.
ஜெயிலில் இருக்கார், வந்துட்டாரா?
வந்துட்டார், வெளியில் வந்துட்டார். அவர் சிபி சிபிசிஐடி சிபிசிஐடிக்கு அந்த வழக்கு போயிடுச்சு. சிபிசிஐடி தான் அரெஸ்ட் பண்ணாங்க, ஞாபகம் இருக்குங்களா?
ஆ இருக்கு.
அந்த வழக்கில் திரு மார்க்கஸ் அவர்கள் அப்ரூவராக மாறுவதற்கு இன்றும் தயாராக இருக்கிறார். ஆனால் சிபிசிஐடி ஐஜி ஐஜி அன்பு அவர் அப்ரூவராக எடுக்காமல் வழக்கை தாமதப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அந்த Saint Thomas Mount Yuvan Mary வழக்கில் அந்த டாக்குமெண்ட் ஒன்று உள்ளே சொருகப்பட்டது இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது டாக்குமெண்ட்டோ ஏதோ ஒன்று, ஆயிரத்தி நைன்டீன் டுவெண்ட்டி கிஃப்டாக தான் ஏதோ சம் டாக்குமெண்ட்டு நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல பதிவு செய்யப்பட்டதாக ஒரு ஆவணம் இப்போ சொருகுறாங்க.
இருபத்தஞ்சி டாக்குமெண்ட்டும் முப்பது டாக்குமெண்ட்டும் கிஃப்டாக கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு.
அதே மாதிரி டாக்குமெண்ட் ரெடி பண்ணி, நம்மகிட்ட கலர் ஜெராக்ஸ்லாம் டிஸ்பிளே பண்ணோன்னு நினைக்கிறேன், அதே மாதிரி டாக்குமெண்ட் ரெடி பண்ணி சொருகுறாங்க. இது பத்திரப்பதிவுத்துறை அதிகாரிகளோட உதவி இல்லாமல் இதை செய்ய முடியுமா?
முடியாது,
ஏன்னா அது டிஜிட்டைஸ்டு, கம்ப்ளீட்லி டிஜிட்டைஸ்டு. அண்டு ஒரு ஆதரைசேஷன் இல்லாமல் நீங்கள் டிஜிட்டைஸ்டு ரெக்கார்டை சொருக முடியாது. நீங்கள் பண்டில் இருந்துட்டு சொருவீங்கன்னா கூட பரவாயில்ல, டிஜிட்டைஸ்டு ரெக்கார்டில் நீங்கள் அதை சொருக முடியாது. அப்படி சொருவி இருந்தால் பத்திரப்பதிவுத்துறை அதிகாரிகளோட ரோல் இருக்குமா இருக்காதா?
இருக்கும்.
இதுவரை அதில் சம்மந்தப்பட்ட பத்திரப்பதிவுத்துறை அதிகாரிகளை அன்பு கைது செய்வதற்கு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. இப்போது புதிதாக ஒரு பிரச்சனை பத்திரப்பதிவுத்துறையில் கிளம்பி இருக்கிறது. மாவட்ட பதிவாளர்களாக இருப்பவர்கள் பத்திரப்பதிவுத்துறை உதவி தலைவர்களாக, இங்கிலீஷ் சொன்னால் தான் எளிமையாக புரியும், district registrar to assistant inspector general of registration. அங்கே டிஐஜி ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது, ஏஐஜி ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. ஏஐஜி ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் பதவி உயர்வு போட வேண்டும். இவங்கெல்லாம் மூர்த்தியை பார்த்து துட்டு கொடுத்துட்டாங்க. பதவி உயர்வு போடுங்க என்று மூர்த்தி உத்தரவிடுகிறார். இந்த பதவி உயர்வை போட வேண்டியவர் தினேஷ் ஆலிவர் பொன்ராஜ் என்ற ஐஏஎஸ் அதிகாரி, அவர்தான் ஐஜி ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன். அவர் இந்த கோப்பில் நான் கையெழுத்திட மாட்டேன் என்கிறார். என்ன காரணம் என்றால், இந்த பத்திரப்பதிவுத்துறை துறையில் மாவட்ட பதிவாளரிலிருந்து டிஐஜி ஏஐஜி ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷனாக பதவி உயர்வுக்கான அந்த பட்டியலில் முதல் இரண்டு இடங்களில் இருப்பவர்கள் பேர் திரு கனகராஜ் மற்றும் திரு பாலசுப்ரமணியன்.
அரியலூர்கார் பாலசுப்ரமணியம்.
ஆ, கரெக்டாக பிடிக்கிறப்பா, சூப்பரு.
கனகராஜ் எங்கே? செங்கல்பட்டா?
Kanagaraj district registrar audit Dharmapuri.
Chengalpattu Dharmapuri, okay. இல்லை, பாலசுப்ரமணியம் ஃபேமஸான பேர். அவர் தான் போய், அவர் தான் coordinator, அவர் தான் கோஆர்டினேட்டரு அவருக்கு மூர்த்திக்கு.
You on Mary நம்ம இஷ்யூவில் அவர் இன்வால்வ்டு கோஆர்டினேட்டரு. அது போக திரு பாலசுப்ரமணியம் அவர்கள் திருச்சியில் இருக்கிற ஒன்பது ஏக்கர் நிலத்தை வாலாஜால பதிவு செய்த புகழுக்கு சொந்தக்காரர் திரு பாலசுப்ரமணியம். அந்த மகுடஞ்சாவடியில் ஒரு பத்திரப்பதிவு அலுவலகம் போட்டு வசூல் பண்ணிட்டு இருக்காங்கனால இதெல்லாம் கோஆர்டினேட் பண்ணுறது இந்த கனகராஜ் மற்றும் திரு பாலசுப்ரமணியம்.
பாலசுப்ரமணியம்
மூர்த்தி வந்து இதை போடுங்கன்ட்டு கடுமையாக நெருக்கடி கொடுக்குறார். மூர்த்தியோட தொல்லை பிடிக்காம வணிக வரித்துறையின் செயலராக இருந்த திரு குமார் ஜெயந்த் ஐஏஎஸ் லீவில் போயிட்டார். இப்போது காக்கர்லா உஷா என்ற ஐஏஎஸ் அதிகாரி பொறுப்பு அதிகாரியாக போட்டிருக்கிறார்கள். தினேஷ் ஆலிவர் பொன்ராஜ்கிட்ட, ஏன்னா இவங்களுக்கு ப்ரொமோஷன் போட்டால் ஒரு போஸ்டிங்க்கு ஒரு கோடி ரூபாய் கொடுப்பாங்க. பாலசுப்ரமணியம் ஒரு கோடி கொடுப்பாரு, கனகராஜ் ஒரு கோடி கொடுப்பாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் என்னென்னா இங்கே வந்து ஏஐஜி ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷனை வந்து சென்னையில் வந்து உட்காந்து வசூலை தொடரணுன்ட்டு இவங்களுக்கு ஆசை. பட் தினேஷ் ஆலிவர் பொன்ராஜ் இவங்களுக்கு இந்த இவ்வளோ குற்றச்சாட்டு நிலுவையில் இருக்குது, ஓகேங்களா? டிவைசி என்கொயரி இருக்குது, இது மாதிரி பல குற்றச்சாட்டுகள் இருக்குது. இந்த குற்ற இவர் திரு அன்பு ஐஜி வேணால் பாலசுப்ரமணியத்து மேலேயோ இதில் சம்மந்தப்பட்டவங்க மேலே நடவடிக்கை எடுக்காமல் இருக்கலாம். நாளைக்கு ஃப்யூச்சரில் நடவடிக்கை எடுத்தாங்கன்னா குற்றச்சாட்டு நிலுவையில் இருக்கவனுக்கு எதுக்கு நீ ஏஐஜி ப்ரொமோஷன் பதவி உயர்வு கொடுத்தோன்னு நம்ம மாட்டிக்குவோம். இப்போ தான் விசாகனை எப்போ தூக்குறதுன்னு ஈடி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு நம்ம மாட்டுவோன்னு திரு தினேஷ் ஆலிவர் பொன்ராஜ் அவர்கள் கையொப்பு கையெழுத்திட மறுக்கிறார். இதன் காரணமாக திரு தினேஷ் ஆலிவர் பொன்ராஜ் அவர்கள் மீது செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் புகாரை புகாரை இவர்களாக சேர்ந்து உருவாக்குகிறார். அதே துறையில் ஒரு பெண் அதிகாரி வேலை செய்கிறார். அந்த அதிகாரிக்கு ஜீப்பு கொடுத்துருக்காரு, இது கொடுத்துருக்காரு, சலுகை காட்டுகிறார், இப்படி அப்படின்னு பொய்யாக புகார்களை போட்டு பத்திரப்பதிவுத்துறை அலுவலக ஊழியர்கள் சங்கத்தோட லெட்டர் ஹெட்டில் போய் விஜிலன்ஸ் கமிஷனருக்கு புகார் கொடுக்குறாங்க. அந்த புகார் காப்பி வந்திருக்கு, அனுப்புகிறேன், டிஸ்பிளே பண்ணிட்டுங்க. இந்த போ இந்த இந்த மாதிரி போய் கடிதம் கொடுன்னு தூண்டி விடுறது யாருன்னா மூர்த்தி. ஏன்னா மூர்த்திக்கு ப்ரொமோஷன் போட்டால் ஒரு தலைக்கு ரெண்டு கோடி, எப்படி ஒரு இருபது கோடி தேர்த்து வரதில்லை, பத்து கோடி ஒரு அஞ்சாறு பேருக்கு போட்டான்னா பத்து கோடி தேருன்னு வச்சுங்க, ரஃபாக சொல்கிறேன். தினேஷ் ஆலிவர் பொன்ராஜ் தடையாக இருக்கார்ல, அவர் கையெழுத்து போடாமல் மாற்ற முடியாது. சரி, உங்களுக்கு தோன்றும் தினேஷ் ஆலிவர் பொன்ராஜுக்கு பதிலாக வேறு ஒரு கையெழுத்து போடும் ஒரு அதிகாரி அந்த இடத்தில் போடலாம் அல்லவா? அப்படி கையெழுத்து போடும் இடத்தில் வேறு ஒரு அதிகாரியை, மூர்த்திக்கு வசதியான ஒரு அதிகாரியை போடலாம் என்றால் அங்கே யூசி என்ற மதில் சுவர் அதை தடுக்கிறது. ஐஏஎஸ் போஸ்டிங் அவரை மீறி போட முடியுமா?
அவர்கிட்டே போய் ரெக்வஸ்ட் பண்ணுறாங்களாமா மூர்த்தி?
யார்?
மூர்த்தி
ஏன்பா அவர் சிஎம்பா அவர். நேற்று தான் ஒரு அதிகாரி சொன்னார், முதல்வர் மீட்டிங் நடந்துகிட்டு இருக்குமா, இவர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சிருப்பார் அவர் உதயச்சந்திரன். அவ்வளோதான் மரியாதை சிஎம்க்கு. அவர்கிட்ட போய் பேச முடியுமா? சிஎம்கிட்ட அண்ணன் மூர்த்தி போய் பேசுகிறாரு சிஎம்கிட்ட, அண்ணே லியோ ஐஏஎஸ் எனக்கு கொஞ்சம் போட்டு கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிடுறாரு.
சார் லியோ ஐஏஎஸ் அங்கே போடலாமா? சரியாக வராது, மோசமான ஆள். போட்டிங்கன்னா கவர்மெண்ட் கெட்ட போயிருந்தோம். சொன்னோடனே அவ்வளோதான். அதுமாரி போட்டுருவீங்களா நீங்கள்? துரைமுருகனே அவர் டிபார்ட்மெண்ட்டுக்கு செக்ரட்டரியை வாங்க முடியல, moorthy போய் வாங்கிட்டு வர. உதயச்சந்திரனை மீறி எதுவும் நடக்காது. உதயச்சந்திரன் தான் இந்த அரசின் மூளை மூளையாக இருந்து செயல்படுபவர். அதனால்தான் பிஜேபி உதயச்சந்திரன் அடித்தா கவர்மெண்ட்டே ஆட்டம் கண்டுவிடும் என்பதை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். நேற்று பாலிமரில் ஒரு ஃபுட்டேஜ் போட்டாங்க. திரு முதல்வர் அவர்கள் சட்டப்பேரவை முடிந்ததும் கொளத்தூருக்கு சென்றார். நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அந்த வீடியோ வந்திருக்கும், நீங்களும் பார்த்தீங்களா?
ஒரு குழந்தைக்கு கூட
ஒரு குழந்தைக்கு அந்த முதல்வரோட முகத்தை முகத்தில் மகிழ்ச்சியை பார்த்தீங்களா நீங்கள்? எவ்வளோ சந்தோஷம் அந்த குழந்தை கூட பேசினார் பார்த்தீங்களா? உண்மையிலேயே அந்த மனநிலையில் தான் முதல்வர் இருக்கிறார். நான் தொடக்கத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன் அதை. அவருக்கு எது பிடிக்குமோ அதை தான் செய்கிறாங்க. அந்த லியோனி பேசினது அன்றைக்கி சொன்னேன், கவனிச்சிங்களா? உங்கள்கிட்ட சொல்ல, அருள்மொழிகிட்ட சொன்னேன். லியோனி பேசிகிட்டே இருக்கும்போது கரண்ட் கட்டாகும் தெரியுமா?
ஆமா.
அதில் லியோனி என்ன பேசுகிறாரு? முதல்வர் அவர்கள் இளமையானவர், இந்த வயதிலும் இருபது வயது இளைஞரை போல் சுறுசுறுப்பாக இருக்கிறார். பெண்கள் அவரோடு, பெண்களும் குழந்தைகளும் அவரோடு புகைப்படம் எடுத்துக்கொள்ள விரும்புகிறார்கள். லியோனி பேசினாரா? அடுத்து திமுக ஆட்சி தான் சொன்னோன்னு கண்டு போயிடுச்சு.
ம்.
லியோனி ஏன் இப்படி பேசுகிறாரு?
அது முதலமைச்சர் அவர்கள் விரும்புறாரா?
அதுதான் முதல்வருக்கு பிடிக்கும். அந்த நம்ம வீட்டில் நடந்த தாக்குதல் விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் திரு பழனிசாமி அவர்கள் எழுப்பின உடனே எங்களுக்கு என்ன பயம், எங்களுக்கு என்ன பயம், எவ்வளோ முகம் எப்படி இருந்துச்சுங்க ஞாபகம் இருக்கா? நேற்று அந்த குழந்தை கூட செல்ஃபி எடுக்கும்போது எப்படி இருந்துச்சு முகம்? இது உதயச்சந்திரனுக்கு தெரியும். சேர் பாபுட்ட சொல்லிட்டார், கூட்டின்னு போப்பா, ரெண்டு ஷூட்டிங் முடிச்சுட்டு வா, இந்த ஒர்க் இல்லை நான் பார்த்துக்கிறேன். ஒரு மூத்த அமைச்சர் தியாகராஜன் அவர்கள் சட்டப்பேரவையில் எங்கே அதிகாரம் இருக்கிறதோ அங்கே போய் கேளுங்கன்னு சொல்கிறாருன்னா ஒரு மனசில் எவ்வளோ வேதனையோடு சொல்லிட்டு போகிறது. அவரை மீறி அணுவும் அசையாது. ஸோ பத்திரப்பதிவு துறையில் இது போல் ஒரு சிக்கல் நடந்து கொண்டிருக்கிறது. அண்ட் அந்த இதே போல் லேண்ட் ஃப்ராடு ஏகப்பட்ட விஷயங்கள், இந்த டாக்குமெண்ட் ஃப்ராடு சிபிசிஐடிக்கு போச்சுன்றது ஞாபகம் இருக்கா? அதில் வந்து ஒரே ஒரு ரிட்டையர்டு அஸ்ட டிஐஜி ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷனை மட்டும் கைது பண்ணாங்க. ரவி ரவிக்குமாரோட சம்திங் யாரோ ஒருத்தரை மட்டும் கைது பண்ணாங்க.
ரவீந்தர்
ரவீந்திரநாத் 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 அவரை மட்டும் கைது பண்ணி சிறையிலேருந்து அவர் வெளியில் வந்துட்டார்.
ரவீந்திரநாத்
மற்றவங்களாம் ஏன்ப்பா கைது பண்ணல? எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அன்பு அரைத்த மாவு போல சிபிசிஐடியில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். நம்ம வழக்கை எப்படி விசாரிப்பார்ன்றதை நான் உங்கள் ஊகத்திற்கே விட்டு விடுகிறேன்.
நம்ம கவர்மெண்ட் வந்து நிறைய வழக்குகளை வந்து பதிவு செய்கிறாங்க. இன்னைக்கு நியூஸ்ல பார்த்தீங்கன்னா, அரசு தொடர்ந்த வழக்குல ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதத்துடன் தள்ளுபடி.
ரொம்ப முக்கியமான விஷயத்தை நீங்கள் எழுப்பியிருக்கீங்க malathi. ஏற்கனவே நாம் அப்போதும் இப்போதும் பட்டும் படாமல் நாம் தொட்டுக்கொண்டு சில விஷயங்களை சென்றிருக்கிறோம். நம்ம அந்த டாஸ்மாக் வழக்கில் திமுக அரசு சந்தித்த பின்னடைவு பற்றி பேசும்போது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டது. அப்போது போய் உச்சநீதிமன்றத்தில் நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க, சென்னையில் நிலுவையில் இருக்கிறதுனால வாபஸ் வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோம் இல்லைங்களா? We are withdrawing மிலாடுன்ட்டு சொல்கிறதுக்கு தமிழக அரசு நியமித்த வழக்கறிஞர் முகுல் ரோஹத்கி ஐம்பது லட்ச ரூபா ஃபீஸு, மக்கள் வரி பணம்,
ஒரு ஹியரிங்க்கு போனால் ஐம்பது லட்சமா?
அவ்வளோதான் அவருக்கு ஃபீஸு. ரோஹத்கி வராதன்றார் அவர் என்கிட்ட, ஐம்பது லட்ச ரூபா ஃபீஸு. நேற்று சென்னை உயர்நீதிமன்றம் முக்கியமான தீர்ப்பு ஒன்று வழங்கியிருக்கிறது தமிழக அரசுக்கு எதிராக. கல்லூரி ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்கும் விவகாரம். அரசு தாக்கல் செய்த மேல்முறையீட்டு வழக்கு ஐம்பது லட்சம் அபராதத்துடன் தள்ளுபடி. இது ரொம்ப முக்கியம். உடுமலைப்பேட்டையில் உள்ள அரசு உதவி பெறும் ஜிவிஜி விசாலாட்சி மகளிர் க கல்லூரியில் இந்த பதவிகள்லாம் என்ன பதவிகள்ன்றதை நீங்கள் பார்க்கணும். காவலாளி, துப்புரவு தொழிலாளர், அலுவலக உதவியாளர் என்று பன்னெண்டு பணியிடங்கள் நிரப்பப்பட்டன. நீங்கள் நல்லா கவனிக்கணும். காவலாளி, துப்புரவு தொழிலாளி, அலுவலக உதவியாளர், ஓஏ, ஸ்கேவஞ்சர் அண்டு வாட்ச்மேன் நியமிக்கப்பட்டன. இந்த பன்னெண்டு ஊழியர்களின் பணி நியமனத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கல்லூரி கல்வி இயக்குனர், டைரக்டர் ஆஃப் காலேஜியேட் எஜுகேஷன் ஒப்புதல் அளித்துள்ளார். ஆனால் ஊதியம் வழங்க ஒப்புதல் அளிக்கவில்லை. போஸ்ட் சாங்ஷன் பண்ணாங்க, சேலரி சாங்ஷன் பண்ணல, அளிக்கவில்லை. இதையடுத்து கல்லூரி நிர்வாகம் சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தது. இந்த காலேஜ் மேனேஜ்மெண்ட்டு, ஏன்னா கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணாதான் நீங்கள் வந்து இந்த எய்டட் காலேஜில் போஸ்ட்டு ஃபில்அப் பண்ண முடியும். இந்த வழக்கை விசாரித்த தனி நீதிபதி, சிங்கிள் ஜட்ஜ், பன்னெண்டு ஊழியர்களுக்கும் ஊதியம் வழங்க வேண்டும் என்று கல்லூரி கல்வி இயக்குநருக்கு உத்தரவிட்டிருந்தார். டைரக்டர் ஆஃப் காலேஜ் ஏட்டுங்க, யோ துட்ட கொடு, போஸ்ட் கிரியேட் பண்ணிட்டேன், சேலரி கொடுக்கலாம் என்ன பண்ணுவாங்க, கொடு, உத்தரவு போட்டார் சிங்கிள் ஜட்ஜு. இந்த உத்தரவை எதிர்த்து உயர்கல்வித்துறை செயலாளர், ஹையர் எஜுகேஷன் செக்ரட்டரி, கல்லூரி கல்வி இயக்குனர், கல்லூரி கல்வி கோவை மண்டல இணை இயக்குனர் ஆகியோர் சென்னை ஹைகோர்ட்டில் மேல்முறையீடு செய்தனர். அந்த டிபார்ட்மெண்ட்டே போகுது கோர்ட்டுக்கு. யாருக்கு எதிராக?
கவர்மெண்ட்டுக்கு எதிராக.
யார்? அவங்க தாம்மா கவர்மெண்ட்டு. யாருக்கு எதிராக? துப்புரவு தொழிலாளி, வாட்ச்மேனு, அலுவலக உதவியாளர், அவனுக்கு சம்பளம் கொடுக்கக்கூடாதுன்னு கவர்மெண்ட்டுக்கு அப்பீலுக்கு போகிறாங்கப்பா.
அலுவலக
இந்த மனுக்கள், இந்த மனு நீதிபதிகள் ஆர் சுப்பிரமணியம், ஜி அருள்முருகன் ஆகியோர் முன்பு விசாரணைக்கு வந்தது. அரசு தரப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்த கல்லூரிக்கு ஒரு சூப்பரண்டு, இரண்டு உதவியாளர்கள், மூணு இளநிலை உதவியாளர்கள், ரெண்டு தட்டச்சர்கள், ரெண்டு மூணு ரெக்கார்டு கிளர்க்கு ஆகிய பதினோரு பணியிடங்கள் மட்டுமே அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. தற்போது நியமிக்கப்பட்டுள்ள காவலாளி, துப்புரவு தொழிலாளி உள்ளிட்ட பன்னெண்டு பணியிடங்களுக்கு அனுமதி தரப்படவில்லை என்று வாதிடப்படுகிறது. புரியுதா? நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டுங்களா?
புரியுது புரியுது. அதாவது அதாவது அங்கே பதினோரு பேருக்கு தான் வந்து அப்ரூவ் அந்த எம்ப்ளாயிஸ். அதாவது எய்டட் காலேஜ்னா இப்போ
பதினோரு பேருக்கு தான் அப்ரூவல்னா வேற போஸ்ட்டுக்கு அப்ரூவ்டு. You must note it.
ம்
நீங்களும் புரிஞ்சுக்கல சரியா? இங்கே வந்து வேலை கேட்டு சம்பளம் கேட்டு போகிறவங்க காவலாளி, துப்புரவு தொழிலாளர், அலுவலக உதவியாளர். இவங்க போய் என்ன சொல்கிறாங்க, பதினோரு பணியிடங்கள் அப்ரூவ்டு. அந்த பதினோரு பணியிடங்கள் எதுனா junior assistant, superintendent, assistant, junior assistant, typist, record clerk. இந்த பணியிடங்கள் தான் பதினோரு பணியிடங்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கு. வாட்ச்மேனு, ஸ்கேவஞ்சரு, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு அனுமதிக்கப்படலை அப்படின்ட்டு போய் அப்பீலுக்கு போகிறாங்க. இரு தரப்பு பா வாதங்களையும் கேட்ட நீதிபதி நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவு என்னன்றதை சொல்லிடுறேன், ரொம்ப முக்கியம், நல்லா கவனிங்க. அரசு தரப்பு விளக்கம் எங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. அதனால் இந்த கல்லூரியில் உள்ள அனுமதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அல்லாத பணியிடங்களின் விவரப்பட்டியலை தாக்கல் செய்ய உத்தரவிட்டோம். கல்லூரி வந்து போய் என்ன சொல்லுது, சார் இவ்வளோ போஸ்ட்டு சாங்ஷன் பண்ணிட்டாங்க, சம்பளம் கொடுக்க மாட்டுறாங்க சார் அப்படின்ட்டு அவங்க போய் சொன்னோன்னே கவர்மெண்ட் போய் சார் நாங்கள் சாங்ஷனே பண்ணல அப்படின்றாங்க. உடனே வந்து க ஒரு கோர்ட்டு என்ன பண்ணுது, ஏன்பா அந்த காலேஜுக்கு teaching staff non teaching staff எவ்வளோ தான் நீ சாங்ஷன் பண்ணியிருக்க, கொடு என்கிட்ட டீட்டெயில் கொடு அப்படின்னு இந்த டிவிஷன் பெஞ்சு கேட்குது. விசாரணையின் போது நேரில் ஆஜரான முன்னாள் கல்லூரி கல்வி இயக்குனர் பூர்ணச்சந்திரனிடம் இது குறித்து விளக்கம் கேட்டபோது அவர் வாய் திறந்து பேசாமல் அப்படியே நின்று கொண்டிருந்தார். இது துரதிருஷ்டவசமானது. மேலும் கல்லூரிக்கு அனுமதிக்கப்பட்டு அனுமதி வழங்கப்பட்ட மொத்த பணியிட பணியிட விவரங்கள் கொண்ட ஆவணங்கள் தங்களிடம் இல்லை என்று அரசு தரப்பு வழக்கில் கூறியதால் கல்லூரி நிர்வாகம் தரப்பில் தாக்கல் செய்த ஆவணங்களை பரிசீலனை செய்தோம். இது எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கியா? அப்படி
ம்.
தங்கள் மேல் தவறு இருந்தாலும் இதான் டாக்குமெண்ட்னு கொடுத்துருவாங்க.
எவ்வளோ தான் ஏன் அந்த இதுக்கு இது பண்ணி அது சம்மந்தமாக டாக்குமெண்ட்டை கொடுண்டா சார், என்கிட்ட டாக்குமெண்ட் இல்லை. அந்த மனு தொடர்ந்த வழக்கு தொடர்ந்த கல்லூரிக்கிட்ட உங்கள்கிட்ட டாக்குமெண்ட் இருக்கான்னா அவங்க கொடுக்குறாங்க, நாங்கள் அதை ஆய்வு செய்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த கல்லூரிக்கு எழுபத்தி ஏழு முதல் தொண்ணூற்றி ஏழு ஆண்டு வரையில் முப்பத்தைந்து ஆசிரியர் அல்லாத பணியிடங்கள் வழங்கப்பட்டுள்ளன. நைன்டி செவன்ட்டி செவன்லேருந்து நைன்டி செவன் வரைக்கும் முப்பத்தஞ்சு நான் teaching post sanctioned.
Thirty five.
இந்த ஹைகோர்ட்டில் எந்த உண்மையும் வெளியே வரக்கூடாது என்றும் உண்மையை மறைக்கும் விதமாகவும் அதிகாரிகள் செயல்பட்டுள்ளனர்.
டாக்குமெண்ட் கொடுக்காத காரணம் அதுதானே சார்?
புடிச்சிட்டாங்க. அதனால் மேல்முறையீட்டு வழக்கை ஐம்பது லட்சம் அபராதத்துடன் தள்ளுபடி செய்கிறோம். அந்த அபராத இந்த அபராத தொகையில் ஊதியம் பெற முடியாமல் உள்ள கல்லூரி ஊழியர்கள் பன்னெண்டு பேருக்கு தலா ஒன்றரை லட்சம் வீதம் பதினெட்டு லட்சத்தை வழங்க வேண்டும். மீதமுள்ள முப்பத்தி ரெண்டு லட்சத்தில் அடையாறு காந்தி நகரில் உள்ள can care cancer ஃபவுண்டேஷனுக்கு பதினாறு லட்சமும் சங்கரநேத்ராலய அமைப்புக்கு பதினாறு லட்சமும் அரசு வழங்க வேண்டும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பின்னர் இந்த அபராத தொகை ஐம்பது லட்சத்தை அதிகாரிகளிடமிருந்து ஃபஸ்ட்டு செலுத்திடணும். செலுத்திட்டு சூப்பர் ஜட்ஜ்மெண்ட்டு, அதிகாரிகளிடமிருந்து அதிகாரிகளிடம் அதிகாரிகளிடமிருந்து அரசு வசூலிக்க வேண்டும். அதாவது இருபத்தைந்து லட்சத்தை முன்னாள் கல்லூரி கல்வி இயக்குனர் பூர்ணச்சந்திரனிடம் இருந்து வசூலிக்க வசூலித்தும் மீதமுள்ள இருபத்தஞ்சு லட்சத்தை ஆவணங்கள் மாயமானதற்கு காரணமான சம்பந்தப்பட்ட கல்லூரி கல்வி இயக்குனர் அலுவலக ஊழியர்கள் அதிகாரிகள் ஆகியோரிடமிருந்தும் அரசு எட்டு வாரங்களுக்குள் வசூலிக்க வேண்டும்.
வழக்கு விசாரணைக்கு அதிகாரிகள் ஒத்துழைப்பு வழங்காததாலும் விவரங்கள் எதையும் சொல்லக்கூடாது என்று பிடிவாதமாக அதிகாரிகள் செயல்பட்டு செயல்பட்டதாலும் இப்படி ஒரு அபராதத்தை விதித்து தீர்ப்பு வழங்குகிறோம். இந்த அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் மீது துறை ரீதியாக அரசு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நல்லா இதில் பாட்டம் லைன் யோசித்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சாதாரண விஷயம். யாருப்பா சம்பளம் கேட்குறா?
அரசு ஊழியர் தான்
துப்புரவு தொழிலாளிப்பா, பெருக்கிறவன்ப்பா, வாட்ச்மேன்.
ஆக்சுவலாக.
ஆ அவனுக்கு இன்னொன்று, இதில் எந்த அதிகாரியும் அவன் பாக்கெட்லேருந்து துட்டு எடுத்து கொடுக்க போகிறதில்ல, கரெக்டாக?
ம்.
ஆ கேட்டாங்கன்னா இதை கொடுக்குறதுல உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை? ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டு வருஷமாக சிங்கிள் ஜட்ஜு யோ சம்பளம் கூடியா சிங்கிள் ஜட்ஜு பார்த்துட்டு கொடுன்ட்டாரு, எதுக்கு அப்பீல் போகிறீங்க நீங்கள்? அப்போ எவ்வளோ ஆணவம் இருக்கும் அந்த அதிகாரிகளுக்கு யோசிச்சு பாருங்கள். கொடுக்காதையா அவனுக்கு என்ன கேட்குறது? எனக்கு இந்த ஜட்ஜு இந்த ஜட்ஜ்மெண்ட்டு அவ்வளோ சந்தோஷத்தை தருது. பெரும்பாலான அரசு துறைகள் இப்படி தான் இயங்குகின்றன. நான் அந்த சொன்னேன் டாஸ்மாக்கில் எதுக்கு போனீங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு? ரோஹத்கி எதுக்கு என்கேஜ் பண்ணீங்க? We are withdrawing மிலாடுன்றதுக்கு நம்ம ப வரி பணம் ஐம்பது லட்ச ரூபாயா? என் மீது ரெண்டு குண்டர் சட்டம் போட்டார்கள் அல்லவா? குண்டர் சட்டம் போட்டால் நான் அமைதியாக உட்காந்துருப்பேன், கோர்ட்டுக்கு போக மாட்டேன். கோர்ட்டுக்கு உச்சநீதிமன்றத்தில் எனது தாயார் பெயரில் குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய வழக்கு தொடர்ந்த போது மிக அதிகமாக ஐம்பது லட்சம் நாற்பது லட்சம் ஃபீஸ் வாங்கக்கூடிய முகுல் ரோஹத்கி மற்றும் சித்தார்த் லுத்ராவை உச்சநீதிமன்றத்தில் நியமித்தது தமிழக அரசு தெரியுமா? ஜட்ஜஸ் குண்டாஸ் matter, why are you doing this? Release பண்ணுறியா இல்லையா? அவ்வளோதான்.
எங்கள் இல்லை இல்லை நீங்கள் ரிலீஸ் பண்ணால் நாங்கள் கொடுக்குற தீர்ப்புலேயே நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்க அப்படின்னா.
அதுக்கு ரோஹத்கி தெரியுமா? அதிகாரிகள் நடத்துகிற ஆட்சின்னு சொன்ன ஞாபகம் இருக்கா? அண்ணா நகரில் அந்த சிறுமி மீது அந்த பாலியல் துன்புறுத்தல் அந்த போக்சோ வழக்கில் justice S M Subramaniam bench, யோ உங்களுக்கு போக்சோ கேஸே விசாரிக்க தெரில, குழந்தைய போய் மிரட்டிக்கிட்டு அதை வீடியோ எடுத்து விட்றீங்க, சிபிஐ விசாரிக்கணும்னு உத்தரவு போட்டால் அதை எடுத்துகிட்டு சுப்ரீம் கோர்ட் போனாங்களா? அதுக்கு ரோஹத்கி. சொல்லுங்கம்மா, இதை சொல்லுங்க.
அது இடைக்கால தடை ஃபர்ஸ்ட் குண்டாஸ்க்கு விதிச்சிடுறாங்க. அப்படி இருக்கும்போது இரண்டாவது குண்டாஸ் போடக்கூடாது. ஒருவேளை போ இப்போ போட்டுட்டு இவங்க போயினாங்களே, மேல்முறையீடு பண்ணாங்களே, உச்சநீதிமன்றத்துக்கும் வந்து நின்னாங்களே, அதே டைம்ல இப்போ இந்த நீதிபதிகள் வழங்கியிருக்க மாதிரி ஃபைன் போட்டிருக்க வாய்ப்பு இருக்குல்ல சார்?
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களே அதை கெஸ் பண்ணணும். கெஸ் பண்ணாமல் போய் போய் பண்ண தப்பு தான் இது. இப்போ நீங்கள் சொன்னது இந்த கல்லூரி தொடர்பான வழக்கு.
இதெல்லாம் நடக்காதுன்னு நினச்சிக்கிட்டாங்கம்மா எல்லா ஜட்ஜும் லிபரலாக இருக்காங்கம்மா. இன்னொன்று, அந்த வழக்கு போல அபராதம் நீங்கள் என் மீது தொடரப்பட்ட குண்டர் சட்டத்தில் அபராதம் விதிக்காமல் போய்விடும் என்று நீங்கள் நினைத்து விடாதீர்கள். என் மீது குண்டர் போட்ட குண்டர் சட்டத்துக்கு நீதிமன்றம் ரத்து செஞ்சிருச்சுல்ல, அப்போ ஜெயிலில் இருந்த எனக்கு நஷ்டஈடு கொடுக்க வேண்டுமா இல்லையா? இதில் சொல்லியிருக்காங்களே அவங்களுக்கு கொடுன்ட்டு பதினெட்டு லட்சத்தை பிரித்து கொடுன்ட்டு எனக்கு நஷ்டஈடு வரணுமா இல்லையா? போடுறேன். அப்போ அதுவும் சம்மந்தப்பட்ட அதிகாரிகளிடமிருந்து தானே வசூல் செய்யப்படும். குண்டர் சட்டத்தில் கையெழுத்து போட்டவங்க கொடுக்கட்டும், கொடுக்கத்தான் போகிறார்கள்.
இப்போ வழக்கு பதிவு பண்ணிட்டீங்களா? இனிமேல் பதிவு பண்ண போறீங்களா சார்?
ப்ராசஸில் இருக்குது, எப்போது பதிவு செய்ய வேண்டும் என்று அதற்கென்று சில உரிய நேரம் இருக்கிறது. ராகுகாலம், குளிகை, யமகண்டம் இதையெல்லாம் பார்த்து அது வழக்கறிஞர்கள் பார்த்துப்பாங்க, விட்டுற மாட்டேன் நான். இது என்னென்னா, ஏன் இந்த தீர்ப்பை நான் இவ்வளோ சிலாகிச்சு சொல்கிறேன்னா, நாலு கேஸில் இப்படி போட்டால் ஏப்பா பார்ப்பா அப்பீல் வேணாம்ப்பா, இன்னொன்று, இந்த அரசு வழக்கறிஞர்கள் இருக்காங்கல்ல, அவங்க இது போன்ற அப்பீலை என்கரேஜ் பண்ணுவாங்க. ஏன் சொல்லுங்கள்?
ஏன்னா அவங்க மேல நிர்பந்தம் வருதுன்னு நினைக்கிறேன்.
இது மாதிரி கேஸ் வர வர தான் ஃபீஸு.
அரசு வழக்கறிஞர்களும்.
எத்தனை கேஸ் ஆர்கியூ பண்ணியிருக்கீங்க இன்றைக்கி? அதுக்கு தானே ஃபீஸு. அப்போ பத்து டிபார்ட்மெண்ட் தூக்கிட்டு வந்து சார் இன்னொரு பத்து கேஸும் கொடுத்தாங்க, கொண்டாங்க கொண்டாங்க கொண்டாங்க, நான் ஆர்கியூ பண்ணுறேன், கொண்டாங்க. புரியுதா? அவங்களுக்கு கவர்மெண்ட் ஃபீஸ் வருது இல்லை?
ஓ, இந்த மாதிரி தவறாக வழக்கு பதிவு பண்ணுறது சார். இப்போ சார் இப்போ போலீஸ் ஓகே அதிகாரிகள் இந்த மாதிரி வழக்கு பதிவு பண்ணுறாங்க, நீதிபதிகள் அவங்களுக்கு சரியான விஷயத்தை பார்த்து இந்த மாதிரி ஃபைன்லாம் போடுறாங்க இல்லையா? ஸோ இதுக்கு பயந்து தானே சார் இந்த மூர்த்தி அவர்களுடைய கேஸில் வந்து அந்த ஐஏஎஸ் அவர்கள் சைன் பண்ண மாட்டேன்றாரு, எதிர்காலத்தில் சிக்கல் வரக்கூடாதுன்னு.
ஆமாம் ஆமாம்மா.
அவர் மேலே நீங்கள் இப்படி ஒரு நெருக்கடி கொடுத்தா இப்போ மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் இடின்ற மாதிரி அவங்களுக்குலாம் சிக்கல் தானே சார். இதெல்லாம் அவங்க எப்படி சார் எதிர்கொள்வாங்க?
யாருக்கு சிக்கல்ன்றீங்க நீங்கள்?
இந்த ஐஏஎஸ் ஒருத்தர் சைன் பண்ண மாட்டாரு ப்ரமோஷனுக்கு,
அதனால தான் அவர் கையெழுத்து போட மாட்டேன். அதுக்காகத்தான் இந்த நிகழ்ச்சி மூலமாக நான் முன்கூட்டியே சொல்கிறேன், அந்த அதிகாரி நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இது தவறு. திருடன்களை நான் ப்ரொமோட் பண்ண மாட்டேன்றார் அவரு. ப்ரொமோட் பண்ண மாட்டியா? உன் மேலே செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கொடுக்குறேன். எதுக்கு இதை நான் சொல்கிறேன்னு நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்?
அது தெரிஞ்சது சார். இப்போ இப்போ இவர் அவர் அதாவது தவறு செய்யக்கூடாதுன்றவருக்கான சிக்கல் தானே சார் இது.
இந்த ஆட்சியில் என்ன நடக்கணுமா நீங்கள் சொல்கிறீங்க?
அப்போ இது அவர் எப்படி சார் எதிர்கொள்வார்?
நம்ம நிகழ்ச்சி மூலமாக அவருக்கு நிவாரணம் பெற்றுத்தர வேண்டும். மூர்த்தி தினேஷ் ஆலிவர் பொன்ராஜ் ஐஏஎஸ் அவர்களுக்கு அவரது துறையின் ஊழியர்கள் மூலமாக எத்தகைய நெருக்கடியை கொடுக்கிறார் என்பதை நாம் மக்களுக்கு எடுத்து வைக்கிறோம். ஒரு நல்ல மனுஷன் தப்பான மேட்டரில் நான் கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்கிறாரு, அவர் மேலே உமன் ஹராஸ்மெண்ட் சார்ஜ் கொண்டு போக போகிறாங்க. இது எதுக்கு இந்த சார்ஜஸ்னால், இதை காமிச்சானே அவர் மேலே இந்த மாதிரி புகார், புரியுதா? மாற்றிட்டு இன்னொரு கொள்ளைக்காரன் அங்கே போட்டால் மந்திரிக்கு பத்து கோடி கொடுத்துட்டு எனக்கு ஒரு ஒரு கோடி. எதுக்கு இந்த நிகழ்ச்சியில் பேசுகிறேன்னு நினச்சிங்க? தினேஷ் ஆலிவர் பொன்ராஜை காப்பாற்றுவதற்காக, அவரை மாற்றக்கூடாது என்பதற்காக, அவர் சந்தித்துக் கொண்டிருக்கும் நெருக்கடி என்ன என்பதை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக.